Colombo தேசிய வைத்தியசாலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு நடத்தப்பட்டது சிகிச்சையா அல்லது திட்டமிடப்பட்ட அரசியல் நாடகமா? நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற முன்னிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது நிறைய வெளிப்படுத்தப்படாத உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த வழக்குல சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பா மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் முன்னிலையாகி இருந்தார். எதிர்வரும் ஒரு மாத கால பகுதிக்குள்ள ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த வழக்கு விசாரணை நிறைவுக்கு வரும் அப்படின்னும், இப்படி நிறைவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் மீதான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தது. அதே மாதிரி சமன் ஏக்கநாயக்க, ரணில் விக்ரமசிங்கவினுடைய தனிப்பட்ட செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவை எதிர்வரும் பதினோராம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் இதன் போது உத்தரவிட்டிருந்தது. அதன்படி சமன் ஏக்கநாயக்க இந்த வழக்கினுடைய இரண்டாவது சந்தேக நபர் அப்படின்னு சொல்லி பெயரிடப்பட்டிருந்தார். இரண்டாவது சந்தேக நபர் சமன் ஏக்கநாயக்க. அப்போ முதலாவது சந்தேக நபர்? நிச்சயமா முதலாவது சந்தேக நபர் இந்த நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இந்த சந்தர்ப்பத்துல நான் முதல்ல சொன்ன மாதிரியே சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பா முன்னிலையாகி இருந்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் தன்னுடைய வாதத்தை ஆரம்பிக்கும் போதே ரணில் அமர்ந்திருந்த அந்த இருக்கை தொடர்பான கேள்விகளையும் எழுப்பியிருந்தார். அதாவது சந்தேக நபரா பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் நீதிமன்றத்தினுடைய அனுமதியே இல்லாம எப்படி அமர்ந்திருக்க முடியும், அதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விடயத்தோட தன்னுடைய வாதத்தை ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த விடயத்துல தலையிட்ட நீதிபதி ரணில் விக்ரமசிங்க எழுந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதோட ரணில் மறுபடியும் எழுந்து நின்று நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்து அனுமதி கோரினதுக்கு அப்புறமா தன்னுடைய இருக்கையில அமர்ந்ததாகவும் நீதிமன்ற வட்டாரங்கள் சொல்லுது. இந்த மாதிரி தன்னுடைய வாதத்தை ஆரம்பிச்ச திலீப பீரிஸ் நிறைய பல வெளிப்படுத்தப்படாத உண்மைகளை நேற்றைய தினம் நீதிமன்றத்துல வெளிப்படுத்தி இருந்தார். இதற்கு முன்னதாக இந்த விடயத்துல ரணில் நீதிமன்றத்துல முன்னிலையாகி கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்ட சந்தர்ப்பத்துல திடீர்னு நோய்வாய்ப்பட்டதாக கூறி சிறைச்சாலை வைத்தியசாலையில அனுமதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி இருந்ததாகவும், சிறைச்சாலை வைத்தியசாலையில போதிய அளவு வசதிகள் இல்லாத காரணத்தினால கொழும்பு தேசிய வைத்தியசாலையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டதாகவும் இதன் போது அவர் சுட்டிக்காட்டியிருக்கார். ஆனாலுமே தீவிர சிகிச்சை பிரிவுல தன்னுடைய நண்பர்களோட பேசி பழகி சந்தோஷமா இருக்கக்கூடிய அளவுக்கும் புத்தகம் வாசிக்கக்கூடிய அளவுக்கும் ரணிலுக்கு வந்து நேரம் கிடைத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் திலீப பீரிஸ் நேற்றைய தினம் நீதிமன்றத்துல வெளிப்படுத்தி இருந்தார். ஆகவே மக்களுடைய பொது நிதியை தவறா பயன்படுத்தின குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட ரணில் மறுபடியும் தேசிய வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு அங்கேயும் மக்களுடைய பொது நிதியை தவறான விதத்துல பயன்படுத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லி திலீப பீரிஸ் நீதிபதி கிட்ட சொல்லி இருப்பாரு. ஆகவே ரணில் விக்ரமசிங்கவனுடைய இந்த இங்கிலாந்து பயணம் வந்து தனிப்பட்ட ரீதியான ஒரு பயணம் தான் அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியும் இதன் போது வெளிப்படுத்தப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில இலங்கையோட அனுபவம் வாய்ந்த சிஐடி அதிகாரிகள் குழு இங்கிலாந்துக்கு பயணம் மேற்கொண்டு விசாரணைகளை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த விசாரணைகள்ல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவி வகித்திருந்த சந்தர்ப்பத்துல இங்கிலாந்துக்கான இலங்கை தூதராக பணியாற்றி இருந்த சரோஜா சிறிசேன உள்ளிட்ட பதிமூன்று பேர்கிட்ட வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த எல்லா வாக்குமூலத்தோட இறுதியிலையுமே இந்த விஜயம், ரணிலினுடைய இங்கிலாந்து விஜயம் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான உத்தியோகபூர்வ அழைப்பிலையுமே மேற்கொள்ளப்படலை, இது வந்து தனிப்பட்ட காரணத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு பயணம் தான் அப்படிங்கிற விடயம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி திலீப பீரிஸ் நீதிபதி கிட்ட உண்மைகளை வெளிப்படுத்தி இருப்பாரு. அதுலயும் மிக முக்கியமா ரணிலோட இந்த பயணத்துல இலங்கையை சேர்ந்த வேற எந்த ஒரு அரசு அதிகாரிகளும், அப்போ அரசாங்க பதவிகள்ல பதவி வகித்த எந்த ஒரு அரசு அதிகாரிகளுமே ரணிலோட இந்த பயணத்துல கலந்து கொள்ளல அப்படின்னும், எந்த விதமான உத்தியோகபூர்வ புகைப்படங்களுமே எங்கேயுமே வெளிவந்திருக்கல. அதாவது ஒரு உத்தியோகபூர்வ விஜயமாக இருந்தால், ரெண்டு நாட்டுக்கான உத்தியோகபூர்வ பயணமாக இது இருந்திருந்தா கூட அதுக்கான புகைப்படங்கள், உத்தியோகபூர்வ புகைப்படங்கள் எங்கேயாவது வெளியாகி இருக்கணும். அப்படி எந்த ஒரு புகைப்படமுமே வெளியாகி இருக்கல. அதே மாதிரி இங்கிலாந்துல இருந்து இலங்கைக்கு எந்த விதமான ஒரு அதிகாரப்பூர்வ அழைப்புமே அந்த சந்தர்ப்பத்துல கிடைத்திருக்கல அப்படின்னு சொல்லி தூதரக அதிகாரிகள் வந்து உறுதிப்படுத்தி இருக்காங்க அப்படின்னும் திலீப பீரிஸ் சொல்லியிருப்பாரு. இது எல்லாத்தையுமே தாண்டி ரணிலுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழா நடத்தப்பட்ட அந்த பல்கலைக்கழகத்தினுடைய அழைப்பு இலங்கையினுடைய எந்த ஒரு தூதரகத்திற்குமே கிடைக்க பெறவே இல்லை அப்படிங்கிற விடயமும் வெளிவந்திருக்கு. ஆகவே இந்த எல்லா உண்மைகளையுமே பரிசீலித்த நீதிபதி தன்னுடைய உத்தரவை நேற்றைய தினம் இப்படிதான் பிறப்பிச்சிருந்தார். அதாவது இந்த வழக்குல எல்லா விடயமுமே தொண்ணூறு விதமான விடயங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு, ஒரே ஒரு விடயத்தை தவிர மற்ற எல்லாமே வந்து பூரணம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருப்பாரு. அந்த ஒரு விடயம் என்ன அப்படின்னா, குறித்த பல்கலைக்கழகம், அதாவது இந்த பட்டமளிப்பு விழா நடைபெற்றதா சொல்லப்படக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய அழைப்பு உண்மைக்குமே உத்தியோகபூர்வமானதா, அப்படி ஒரு அழைப்பு இவருக்கு கிடைக்க பெற்றதா, இது தனிப்பட்ட ரீதியா கிடைச்சதா, அப்படி இல்லைன்னா இலங்கையினுடைய ஜனாதிபதியா அவருக்கு வந்து உத்தியோகபூர்வமா அழைக்கப்பட்டதா அப்படிங்கிற விடயத்தினுடைய அறிக்கை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருப்பார். அதே மாதிரி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரணில் மறுபடியும் நீதிமன்றத்துல முன்னிலையாகணும் அப்படின்னும் நீதிபதி உத்தரவிட்டிருப்பாரு. இந்த வழக்கு விசாரணையில இப்படியான ஒரு சம்பவம் தான் நேற்றைய தினம் பதிவாகி இருந்தது. நேற்றைய தினம் ரணிலினுடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு முன்னதா வழமைக்கு மாறா நிறைய விடயங்கள் சமூகத்துல எங்களை சுத்தி நடந்துகிட்டு இருந்தது. அவருக்கு ஆதரவா நிறைய விடயங்கள், நிறைய செய்திகள், நிறைய தகவல்கள் பகிரப்பட்டு வந்தது. மிக முக்கியமா இலங்கையினுடைய வார இறுதி ஆங்கில ஊடகம் ஒன்று ரணிலுக்கு ஆதரவாகவும் ரணிலினுடைய வழக்கு தொடர்பாகவும் இந்த வழக்குக்கு கொஞ்ச நாளைக்கு முதல்ல வந்து ஒரு செய்தியையும் வெளியிட்டிருந்தது. இப்ப நான் முதல்ல சொன்ன திலீப பீரிஸ், மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள் ரணிலினுடைய வழக்குல வந்து முன்னிலையாக மாட்டார், அவர் வந்து தன்னுடைய குழுவினரோட வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு, ஆகவே அவர் வந்து இந்த ரணிலினுடைய இந்த தடவை வழக்குல வந்து அவர் முன்னிலையாக மாட்டாரு அப்படிங்கிற விடயமும் வந்து ஒரு செய்தியா நிறைய ஊடகங்கள்ல வெளியாகிட்டு இருந்தது. ஆனாலுமே திடீர்னு நேற்றைய தினம் திலீப பீரிஸ் வந்து நீதிமன்றத்துல முன்னிலையாகி இந்த மாதிரி நிறைய வெளிப்படையான உண்மைகளை வந்து வெளிப்படுத்தி இருப்பார். இந்த வழமைக்கு மாறான விடயங்கள்ல மற்றும் ஒரு விடயம் தான் ரணில் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமையகம் வந்து மறுபடியும் மீள் புனரமைக்கப்பட்டது. மீள் புனரமைக்கப்பட்டு அங்க வந்து ஒரு மத குருக்களை கூட்டிக்கிட்டு வந்து அங்க வந்து ஒரு விசேட வழிபாடும் நடத்தி இருந்தாங்க. கொஞ்ச நாட்களாகவே ரணில் வந்து மத தலங்களுக்கு தன்னுடைய பயணங்களை வந்து அதிக அளவுல மேற்கொண்டு வந்தாரு. நிறைய மத தலங்களுக்கு போய் அங்க வழிபாடுகளையும் ஈடுபட்டு வந்தாரு. அங்க கிடைக்கிற இடங்கள் எல்லாம் தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய விமர்சனங்களை மறைமுகமா முன்வைத்திருந்தாரு. இந்த மாதிரி உரைகளை நிகழ்த்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்துல ஒரே ஒரு மேடையில ரணில் இப்படி ஒரு விடயத்தை சொல்லியிருப்பாரு. தன்னுடைய நடப்பு அரசியலை நான் இதோட நிறுத்திக்க போறேன், இதுக்கப்புறமா வந்து நான் அரசியல்ல தீவிரமா ஈடுபட போறதா இல்ல அப்படிங்கிற ஒரு விடயத்தையும் வந்து ரணில் விக்ரமசிங்க பதிவு பண்ணி இருப்பாரு. இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாமே ரணிலினுடைய இந்த நேற்றைய தினம் வழக்கு விசாரணையினால திட்டமிட்டு நடத்தப்பட்டவையா, இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாமே இவர் வந்து இதற்கு முதல்லேயே வந்து திட்டமிட்டு சொன்ன விடயங்களா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் இப்போ சமூக வலைத்தளங்களையா இருக்கட்டும், அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியிலேயா இருக்கட்டும் எழுப்பப்பட்டு வருது. ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று ஆரம்பமான ஒரு விடயம் இல்லை. காலம் காலமா அவர் வந்து தீவிர அரசியல்ல ஈடுபட்டு வரக்கூடிய ஒரு நபர் தான். ஆனாலுமே கூட அவர் வந்து ஒரு நாளுமே பொதுமக்களினுடைய விருப்பத்தினால ஜனாதிபதியா பதவி வகிக்கல. அதற்கான சந்தர்ப்பம் அவருக்கு அமையவும் இல்லை. மஹிந்த தரப்போட இருந்த நெருக்கமான பழக்கம் காரணமா தான் அண்மையிலையும் அவர் ஜனாதிபதியா பதவி வகித்திருந்தார். ரணிலுடைய அரசியல் தந்திரங்கள்னாலேயோ அப்படி இல்லைன்னா அவர் பிரதிநிதித்துவப்படுத்திய கட்சி மேல இருக்கக்கூடிய அவநம்பிக்கை காரணமாகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக ரணிலுக்கு ஜனாதிபதி பதவி அப்படிங்கிறது வந்து ஒரு கனவாவே இருந்தது. அது தள்ளப்பட்டுமே வந்தது. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் நாடு வந்து ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்திக்குது. இந்த பொருளாதார நெருக்கடிக்கு காரணமா இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ அப்போதைய ஜனாதிபதியை பொதுமக்கள் வந்து வீதிக்கு இறங்கி பதவியிலிருந்து விரட்டி அடிக்கிறாங்க. இதை ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்திக்கிட்ட ரணில் தன்னுடைய ஆட்சியை ஒரு ஜனாதிபதியா முதல் முறையா பதவி வகிக்கிறாரு, தன்னுடைய ஆட்சியை ஆரம்பிக்கிறாரு. பொருளாதார நெருக்கடியில மூழ்கி போயிருந்த இலங்கை கொஞ்சம் கொஞ்சமா மீள எழ ஆரம்பிக்குது. ஆனாலுமே கடன் சுமை அப்படிங்கிற ஒரு விடயம் இலங்கைய பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சிக்கு முன்னர் வரைக்குமே ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய ஜனாதிபதி பதவியிலையும் தன்னுடைய ஆட்சியிலையும் ரொம்பவே உறுதியா இருந்தார். இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அமைத்து வருது. இதே சந்தர்ப்பத்துல தான் ரணிலினுடைய பல அரசியல் தந்திரங்களும் வெளிப்படுத்தப்பட்டு வருது. சுமார் முப்பத்தி ஆறு மணித்தியாலத்துக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில ஒரு கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபாய் பொதுமக்கள் நிதியை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய தனிப்பட்ட காரணத்துக்காக பயன்படுத்தி இருக்காரு. இந்த விடயம் வந்து ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதி செய்யக்கூடிய ஒரு செயல் இல்லை. சட்டத்துக்கு முன் நிச்சயமா இது வந்து ஒரு பெரிய குற்றமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அதற்காக தான் இவ்வளவு தூரம் வழக்கு விசாரணைகள் வந்து முன்னெடுக்கப்பட்டும் வந்துட்டு இருக்கு. கடந்த காலங்கள்ல நடைபெற்ற குற்ற செயல்களுக்கு மாதிரி இந்த சம்பவத்துக்கு ஆதாரங்கள் எதுவுமே இல்லாமலும் இல்லை, ஆதாரங்கள் எதுவுமே அளிக்கப்படவும் இல்லை. பூரண ஆதாரங்கள் இந்த விடயத்துல எல்லாமே நீதிமன்றத்துக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் நீதிபதி சொல்லியிருந்த மாதிரியே இந்த வழக்கு விசாரணை தொண்ணூறு வீதம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்போ எஞ்சி இருக்கக்கூடிய பத்து வீதம் நிறைவேற்றப்படுறதுக்கு இந்த அரசாங்கமாக இருக்கட்டும், ஏனைய அரசியல் தரப்புகளாக இருக்கட்டும், எந்த விதமான அரசியல் தலையீடுகளுமே இல்லாம சட்டம் தன்னுடைய கடமையை முறையா செய்யறதுக்கு ஒத்துழைப்பு வழங்கணும். இந்த விடயம் தொடர்பா இன்னும் நிறைய விடயங்களை உங்க கூட பகிர்ந்து கொள்றதுக்கும் நாங்கள் தயாராகவே இருக்கோம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கனுஷியா புஷ்பகுமார்.